கடவுளே, எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல, எல்லாம் எடுத்து வச்சிருக்காளா கரெக்டா? என் மவளுக்கு வேற பூ வைக்க வாராங்க. என் பையன் வேற இன்னும் வீட்டுக்கு வரல. மணி எத்தனை ஆகுது? தங்கச்சிக்கு பூ வைக்க போது சீக்கிரம் வாழன்னு சொல்லியிருக்கேன், இன்னும் வரக்கானோம் அவனை. போன போட்டாலும் எடுக்கல. எங்க வாராவோன்னு தெரியலையே. ஒருவேளை வழி கிழி தெரியாம வேற எங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்காவளா என்னன்னு தெரியல. எனக்கு இந்த சேலை இருக்கட்டுமா இல்லைன்னா வேற சேலைய மாத்தவா? நல்லாதான் இருக்குன்னு நினைக்கேன். அது வேற, நம்ம ரொம்ப நல்ல கில்ல சேலையை கட்டி அப்புறம் மாப்பிள்ளைக்கு எது பொண்ணுன்னு சந்தேகம் வந்துடக்கூடாது. அது வேற.
ஏம்மா என்னாச்சு, வந்துட்டாவோளா மாப்பிள்ளை வீட்ல இருந்து?
ஏல அவ வர்றதெல்லாம் இருக்கட்டும்ல, நீ எத்தனை மணிக்குல வார? மணி எத்தனை ஆகுது? உனக்கு கூட பிறந்த தங்கச்சி, நீ வேலை இருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யணும். நீ என்னடானா இப்ப வந்து வீட்டுக்குள்ள நிக்க.
ஏம்மா கோவப்படாதம்மா, இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்து போச்சு, அதனால என்னால ஒண்ணும் பண்ண முடியல. சரி சரி, மாப்பிள்ளை வீட்ல இருந்து எப்போ வருவாங்களா?
என்னன்னு தெரியல, போன போட்டே வந்துகிட்டு தான் இருப்பாவோன்னு நினைக்கேன்.
ஏம்மா அது இருக்கட்டும், நீ மட்டும்தான் இருக்க, வேற யாருமே இல்ல, வேற ஒருத்தரையும் நீ கூப்பிடலையா?
யாரெல்லாம் கூப்பிட சொல்லுத? உன் பொண்டாட்டி அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, மேல உன் தங்கச்சி கிளம்பிக்கிட்டு இருக்கா, வேற யார கூப்பிடுறதுக்கு?
ஏம்மா பக்கத்து வீட்ல இருந்து ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டாதானம்மா நல்லது. இப்படி நம்ம வீட்டுக்கு ஒரு நல்லது நடக்கு, ஒரு பூ வச்சுட்டு போயிருக்காங்கன்னு அவளுக்கு அப்பதானே தெரியும்.
ஏல அவளுக்கு தெரிஞ்சா எனக்கு என்ன, தெரியலன்னு எனக்கு என்ன?
ஏம்மா அப்படி சொல்லாதம்மா, அது நம்ம கல்யாணம் நடத்துதான், ஆயிரம் தான் இருந்தாலும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க ஒண்ணு ரெண்டு ஆத்திர அவசரத்துக்கு வரதான் செய்யணும். அதனால கூப்பிடு, நாளைக்கு எதுவும் ஒரு பிரச்சனைனாலும் ஆமா இவ வந்து பூ வச்சுட்டு போனாங்கன்னு அவ வந்து சொல்லுவா உள்ளா.
ஆமால நீ சொல்லுதும் சரிதான். ஏல அப்படி இந்த பக்கத்து வீட்டுல அந்த நீலாம்பரி அவளுலாம் இருக்காளுவ பாரு. எனக்கெல்லாம் அவளுக்கு கூட கொஞ்சம் சரியா ஆகாது. ஆனா அவ மாமியா தான் எனக்கு ஃப்ரெண்டு. அவ மாமியா இங்கேயா இருக்கா, அதனால நான்லாம் கூப்பிட மாட்டேன். நீ என்ன செய்யி, உன் பொண்டாட்டி சொல்லி அவளோட வரணுமா, ஆமா அத்தை சொன்னாங்க கூப்பிடுறதுக்கு, வீட்டுல ஆள் இருக்கணுமான்னு சொல்லி உன் பொண்டாட்டி கூப்பிடுவா.
சரிம்மா சரி, நான் அப்ப சொல்லுதேன். வேணுங்கிறது எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? எதுவும் வாங்கிட்டு வரணுமாமா?
ஆமா, நீ இதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து என்ன செய்வ? நானே ஒத்த பொம்பளைய போய் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம்ல.
சரிம்மா சரி, கோவப்படாத. தங்கச்சி கிளம்பிட்டாளா?
மாடியில கிளம்பிக்கிட்டு தான்ல இருக்கா. உன் பொண்டாட்டி அங்க கிச்சன்ல தான் கிடக்கா, போய் பாரு.
ஏங்கப்பா என் பொண்டாட்டி செய்தது வீடெல்லாம் மணக்க.
இது யாரு? அடேங்கப்பா வந்தாச்சு போலயே.
ஆமா பிளாக்கி வந்துட்டேன். அம்மா சீக்கிரம் வர சொல்லுச்சுல, அதனால வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துட்டேன். நீ என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்க இங்க?
வேற ஒண்ணும் இல்லப்பா, உங்க அம்மா பாயசம் வைக்க சொல்லிச்சு வருது உங்களுக்கு, அதான் பாயசம் வச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடடே, அதான பார்த்தேன். உன் கைப்பக்குவம் பாரு. எனக்கு வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்சதுமே ஒரே நெய் மணம். அப்பவே நினைச்சேன் நீ ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு.
ஆமா ஆமா, இருந்தாலும் இவர் ஓவரா தான் ஐஸ் வைப்பாரு. சரி போய் மேல போய் Dress எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, புது Dress, அதை போட்டு வாங்க. நானும் இதை முடிச்சிட்டு வேற Dress மாத்தணும். அத்தை வேற திட்டுச்சு, எப்ப பாரு பிளாக் கலரே போட்டுக்கிட்டு இருக்க, என் மவளை வேற பொண்ணு பார்க்க வராங்க, அபசகுணமா இருக்கும், வேற Dress மாத்துனுச்சு, அதனால நானும் மாத்திட்டு வரணும்.
ஏட்டி இதுல என்ன இருக்கு? எங்க அம்மா சொன்னா ஆட்டுக்குட்டி சொன்னான்னு மாத்திக்கிட்டுலாம் கிடக்காதட்டி. உனக்கு பிடிச்சிருந்தா பேசாம இதே போட்டுக்கிட்டு இரு. நான்லாம் மாத்தல. இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை? ஆ, கோட்டு சூட்டு டை போட்டிருக்கேன், தொப்பி போட்டிருக்கேன், போதாதா? இதோட இருந்தா போதும். பொண்ணு பார்க்க வர்றது அவ்வளவுதானே.
உங்களுக்கு என்னப்பா, நீங்க அசால்ட்டா சொல்லிருவீங்க, கடைசியில உங்க அம்மா என்னை தான் போட்டு திட்டும். உங்களுக்கு வேணா நீங்க மாத்தினா மாத்தாம இருங்க, நான் மேல போய் Dress மாத்திட்டு வந்துருவேன்.
இவ சொன்னாலும் கேட்க மாட்டாம்மா. சரிட்டி, அது மட்டும் இல்ல, பக்கத்து வீட்டுல உன் ஃப்ரெண்டு ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாவுல, அவளையும் கூப்பிட்டுட்டி. நம்ம வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது பக்கத்து வீட்டுல ரெண்டு பேருக்கு தெரிய வேண்டாமா?
எதுக்கு நான் கூப்பிட்டு அவ வந்து உங்க அம்மாட்ட நான் அங்கேயே ஏச்சி வாங்கி அழணும், அதானே உங்களுக்கு இஷ்டம்?
எப்படி லூசு, எங்க அம்மா தாண்டி உன்கிட்ட சொல்ல சொன்னாவோ. கூப்பிடுவியா ரெண்டு பேரை? நாளை பின்ன எதுவும் ஒரு பிரச்சனைனாலும் இப்படி வந்தாவோ பூ வச்சுட்டு போனாவோன்னு சொல்லுவாவளா? ஒரு ஆதாரத்துக்காவது வேணும்லாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்க.
அடடே, அதானே பார்த்தேன். அப்ப உங்க அம்மா தான் சொல்லி விட்டுச்சோ? சரி, அப்ப நான் போய் கூட்டு வரவா அவள?
ஆ, கூட்டு வா கூட்டு வா. அவ லதா தங்கச்சி கிளம்பிட்டாளாட்டி.
ஏப்ல நான் சொல்லுதே கோவப்படாதீங்கப்ல. அங்க உங்க அம்மா கொடுத்த நகை சேலை எல்லாம் அப்படியே இருக்கு, அவ ஒண்ணுத்தையும் போட மாட்டாளாம், அவ சும்மா தான் வந்து நிப்பாளாம். இப்படி சொல்லுதானா என்ன செய்யட்டும்?
அடடே அப்படியா? ஒண்ணும் செய்யாத, பேசாம இரு. அது அவ பாடு, எங்க அம்மா பாடு. நீ வாட்டுக்கு உள்ள மண்டையை கொடுத்து குடஞ்சிக்கிட்டு இருக்காத. எங்க அம்மா கொண்டு போய் குடுக்க சொன்னா குடுத்துட்டேல, பேசாம இரு. அவ போட்டு வந்தா போட்டு விடுதா, இல்லைன்னா என்னமும் செய்தா.
பைத்தியம், ஒரு அண்ணன் மாதிரியே பேசுன நீ.
ஏட்டி பின்ன என்னை என்ன செய்ய சொல்லுத? அவளுக்கே இதுல விருப்பம் இல்ல. எங்க அம்மா அடம் பிடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப அவ இப்படிதான் பண்ணுவா.
இருந்தாலும் நீ எதுவும் புத்திமதி சொல்ல வேண்டாமா?
அதெல்லாம் அவளுக்கு என்ன செய்யணும்னு அவளுக்கு தெரியும். நீ பேசாம இரு. நீ போய் அந்த பக்கத்து வீட்டுல அந்த அத்தைகளை மட்டும் கூட்டு வரியா?
என்னமோப்பா உங்க குடும்பத்தை வந்து இத்தனை வருஷம் ஆகுது, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரிதான் இருக்கீங்க, என்னால புரிஞ்சுக்கிடவே முடியல. சரி சரி, நான் போய் கூட்டிட்டு வரேன். ஏட்டி தூர போங்கட்டி, நான் வீட்டுக்கு போறேன், எம்புட்டு நேரம் ஆகுது.
குருவி கூடாச்சி, கொஞ்சம் பொறுங்காச்சி. ஆல்ரெடி இவ்ளோ நேரம் இருந்தாச்சு. இப்போ புது மாப்பிள்ள வரத நேரம் தான் பார்த்துட்டு போவோம்.
ஆமாஜி பேசாம இருங்க. இப்ப வீட்ல போய் இப்ப என்ன செய்ய போறீங்க? இந்த மாதிரி சும்மா தானே உட்கார்ந்திருக்க போறீங்க. அதை இங்க உட்கார்ந்திருந்தா நம்மளுக்கு நாலு மூணு தெரியும்ல உலகத்துல நடக்கிறதெல்லாம் எப்படின்னு. வா மூஞ்சி, இத தெரிஞ்சு நான் என்ன டீ பண்ண போறேன்? நான் போறேன் டீ வீட்டுக்கு.
யாச்சி அங்க ஆருங்க பிளாக்கி வாரா.
ஏட்டி இவ என்ன விருந்தாள் வர்ற நேரத்துல வெளியில வந்து நிக்கா? ஏட்டி அவ நம்மள பார்க்க தான் வாரா.
ஏட்டி பிளாக்கி என்னத்துக்கு வந்த இப்போ வெளியில? விருந்தாள் வரலையா? ஒருவேளை பொண்ணு பார்க்க வரலன்ட்டாவளோ?
அதெல்லாம் ஒண்ணு உள்ளட்டி வாராவோ, நீங்க எல்லாம் வாங்க உள்ள, அத கூப்பிடதான் வந்தேன். ஏட்டி என்ன சொல்லுத? உண்மைக்கு தானே? உன் மாமியாக்காரி வந்து எங்களை கண்டாலே பிடிக்காத, அவ வர சொன்னாலா என்ன, இல்ல நீயா சொல்லுதியா? ஆமாட்டி அதேதான் நானும் நினைச்சேன். ஏக்கா இல்லக்கா, அவதாக்க வர சொன்னாவோ, வாங்க உள்ள.
ஏட்டி நம்ப முடியலையே டி.
எனக்கும் தான் நம்ப முடியல. என் வீட்டுக்காரர் தான் சொல்லியிருப்பாரு போல, பூ வைக்க வராங்க, அக்கம் பக்கத்துல நாலு பேரை கூப்பிடு, அப்பதானே பூ வச்சுட்டு போனாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு. அதான் என் மாமியாவும் சொல்லிச்சு, பக்கத்து வீட்டுல ஃப்ரெண்டு போல இருப்பாவுல, அவளை கூப்பிடுன்னு. அதான் உங்களை கூப்பிட வந்தேன், வாங்க வீட்டுக்குள்ள போவோம். ஏட்டி அப்ப பரவாயில்லையே. ஐயோ நான் வேற இப்படி வீட்டுக்கு கொடுத்து சேலையில உடுத்திருக்கேன், நான் வேணா போய் பட்டு சேலை கட்டிட்டு வரட்டுமா?
ஆ நீலாம்பரி அக்கா போய் பட்டு சேலை கட்டிட்டு நல்லா சீவி சிங்காரிச்சு பூ போட்டெல்லாம் வச்சுட்டு வாரியலா?
நல்ல வேலைட்டி ஞாபகப்படுத்தினிய, எல்லாம் பண்ணிட்டு வரட்டுமா?
சும்மா கிடங்கக்கா, சும்மா ஒரு வார்த்தை சொன்ன எல்லாத்துக்கும் ரெடியா இருப்பியோ போலயே. நம்மளையா பொண்ணு பார்க்க வாராவோ, அந்த பிள்ளை தானே வாராவோ, நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸுவோ போதும், வாங்க போய் நிப்போம் ஆட்களோட.
ஆமாட்டி ஆமா, இது போதும் அவளுக்கு, வா போகும். ஒரு பேச்சுக்கு ஒருத்திய கூட்டு வருவான்னு நினைச்சா மொத்த பேரையில கூட்டு வந்துட்டா. சரி எதுவும் மூஞ்சில காமிச்சிக்க கூடாது, நல்ல நாள் அதுவுமா. வாங்க வாங்க உள்ள வாங்க எல்லாரும்.
ஏங்கப்பா அலூசமா உங்க அத்தை எங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடுது. ஆ இதோ வந்துட்டான்.
ஆ ஏட்டி என்ன செய்த? இந்த குருவி கூடு கிளைமா வந்திருக்கு. ஆ வாங்க சீ வாங்க, உட்காருங்க எல்லாரும். இங்கிட்டு இப்ப வந்துருவாங்க கொஞ்ச நேரம் தான். ஏமா பிளாக்கி, நீ போய் பாயாசம் எல்லாம் ரெடி ஆயிட்டான்னு பாருமா. ரெடி ஆயிட்டுனா எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வந்து குடு. இல்லக்கா வேண்டாக்கா, எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டுல ஆட்கள்லாம் வந்துக்கிடட்டும், அதுக்கப்புறம் குடிச்சுக்கிடலாம். பொண்ணு எங்க கிளம்பிட்டாளா? ஆமாமா கிளம்பிக்கிட்டு இருக்கா மேல. ஆ சரிக்கா, நான் உள்ள போய் பாக்கேன், இருங்கண்ணே.
ஆட்டு ஆட்டு போ, ஒன்னும் அவசரம் இல்ல, பைய வா. அப்புறம் ஏக்கா அவங்க மவளை எங்க ரெடி ஆயிட்டாளா?
ஆமா லட்டு, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா மேல.
நீலாம்பரி அக்கா இங்க ஆறுங்க கழுத்துல எல்லாம் எம்புட்டு பெரிய தங்கச்சின்னு கையில வளையலு. இவோ எனத்துக்கு இப்படி ரெடியாகி உட்காந்துருக்காவோன்னு தெரியலையே.
ஆமாட்டி லட்டி, நானும் வீட்டுக்குள்ள வரும்போதே கவனிச்சேன், கழுத்துல பாரேண்டி எம்மா பெரிய செயின், இந்த மாட்டுக்கு மூக்குநாங்கயிறு கெட்டுவாங்க பாரு, அந்த மாதிரிலாம் இருக்கு.
அங்க விக்கிற விலைக்கு இவ்வளவு எப்படிக்கா இவ்வளவு எடுத்து வச்சிருக்காவோன்னு தான் எனக்கு தெரியல.
அப்புறம் ஏட்டி, மாப்பிள்ளை வீடுலாம் நல்ல வீடா? நல்ல விசாரிச்சியா என்ன ஏது? ஆமா குருவி கிடாச்சி, நல்ல வீடுதான், கேட்டுக்கோங்க. பெரிய பெரிய பணக்காரவ அவெல்லாம், துபாயில வேலை பார்க்கறா. அவ மாப்பிள்ளை தெரியுமா, அவெல்லாம் கோடி கோடியா வருமானம் வச்சு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கா அவ வீட்டுல. அடடே, சரி சரி, அப்ப நல்லதுதான். அதான் ஆச்சு, இன்னைக்கு என்ன ஏது எவ்வளவு போடுது எல்லாத்தையும் விவரமா பேசிடணும். பூ வைக்க வாராவுல, நீங்களும் இருந்து எனக்கு நல்லா பேசி பெருக்கி விடுங்க. ஆட்டி ஆட்டி, கவலைப்படாத, நல்லா பேசி எல்லாம் பெருக்கி வச்சு நல்லபடியா முடிச்சிருவோம். இங்க ஆறுங்க, இந்த சம்மந்தம் முடித வரைக்கும் ரெண்டு பேரும் சும்மா இருக்கணும், கேட்டியலா? அங்க வந்துகிட்டு வாயை திறந்துகிட்டு எனத்தையும் பேசி இழுத்து விட்டியலோ, நான் மனுஷியா இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. ஏம்மா, எனக்கு இந்த பிள்ளை பிடிக்கவே இல்லம்மா. அந்த பிள்ளை கருப்பா இருக்கு, எனக்கு கலரா பொண்ணு பார்த்து நீ முடிச்சு வைப்பேன்னு பார்த்தேன். என்னது கலரா வேணுமா? கலரா மூஞ்சி மார்க்கெட்டையும் பாரு. உன் மூஞ்சி என்னைக்கா நீ கண்ணாடிய பாத்திருக்கியால? கடவுளேன்னு இந்த இடம் அமைஞ்சதுன்னா நான் வாழ்க்கையில செட்டில் ஆயிரலாம்னு இருக்கேன். நீ வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம கருப்பா இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு, அதுக்கப்புறம் என்னைய மனுஷியா பார்க்க மாட்டேன், நைட்டு சோத்துல விஷம் வச்சு போடுவேன், பாத்துக்கோ. சரி சரி விடுங்க, சீக்கிரம் போயிட்டு வருவோம், எனக்கு பிசினஸ்க்கு வேற லேட் ஆகுது. காலத்து பெரிய பிசினஸ் பிச்சை தானே எடுக்க போற, பேசாம வாயை மூடிட்டு வா. இன்னைக்கு ஒரு நாள் பிச்சை எடுக்கிறா ஒண்ணு வந்துடாது. அந்த பழக்கத்துல அங்க போய் இருந்துகிட்டு அவங்க எது குடுக்கறதுக்குள்ள ஆளா பறந்துகிட்டு என்னை மானத்தை கெடுத்து வாங்கிட்டு போயிடாத. நீ துபாயில வேலை பார்க்கன்னு சொல்லி வச்சிருக்க என் ஃப்ரெண்டுட்ட. அதுவும் நீ கோடி கோடியா சம்பாதிக்கன்னு வேற சொல்லி வச்சிருக்கேன். அங்க வந்து வாயையே திறந்து மா- மானத்தை வாங்கிட்டு போயிடாத, வாயை மூடிக்கிட்டு இருக்கணும் நான் சொல்லிட்டேன். நானே அங்க தெரு கோடியில பிச்சை எடுத்துக்கிட்டு கிடக்கேன், அவங்ககிட்ட போய் கோடி கோடியா சம்பளம் வாங்குதேன்னு சொல்லியிருக்கேன். நாளை பின்ன உண்மை என்ன தெரிஞ்சா என்ன செய்வாங்க? ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. அத அப்ப பாத்துக்கிடுவோம், கால்ல விழுந்துருவோம். இப்போதைக்கு வாயை மூடிட்டு வாங்க. ஃப்ரெண்டு வீடு ஃப்ரெண்டு வீடுன்னு சொல்லுதா, ஆனா எப்படிதான் இவ கூட அவ ஃப்ரெண்டா இருந்தான்னு தெரியல. அடடே வந்துட்டாவோ, வாங்க வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. ஆ வாங்க எல்லாரும் வாங்க, உட்காருங்க எல்லாரும். வாட்டி இல்லாட்டி அந்த சைடு இருந்துச்சு போய் உட்கார்ந்துக்கிடுவோம்.
ஆமாக்கா வாங்க அங்கிட்டு போவோம்.
உட்காரு உட்காரு டி சிம்ரன். அப்ப முடி இல்லாம வந்தா இவ்வளவு முடியோட வந்திருக்க, எனக்கு அடையாளமே தெரியல போ. ஆமா ஆமா, எவ்வளவு பெருசா வளர்ந்திருக்கு பாரு. அதுக்குள்ள எல்லாத்துக்கும் காரணம் என் வீட்டுக்காரர் தான் தெரியுமா? துபாயில இருந்து வரும்போது ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு எண்ணெய் வாங்கிட்டு வந்தாரு. அதை தேய்ச்சி தான் எனக்கு இப்படி வளர்ந்திருக்கு. அதான பார்த்தேன், நம்ம ஊர் என்னைக்கெல்லாம் இப்படி முடி வளருமா? சரி சரி உட்காருங்க. அதான் உன் மாப்பிள்ளைன்னா அவரை தான் நான் பார்க்கவே இல்ல. ஆமாமா ஆமா, நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க உட்காருங்க மாப்பிள்ளை தம்பி உட்காருப்பா.
ஏக்கா அதான் இங்க ஆறுங்க, அப்படி என்ன தைச்சா ரெண்டு மாசத்துல இங்குட்டு முடி வளருமாக்கா? அப்படி என்ன துபாயில இருந்து எண்ணெய் வாங்கி கொடுத்தாருன்னு தெரியலையே.
அதானடி பாரு, போன டைம் பாக்கும்போது மண்டையில ஒத்த முடி இல்லாம இருந்தது, இப்ப இம்புட்டு முடியோட பின்னிட்டு வருது பாரு. நானே நைட் எல்லாம் கம்மு போட்டு ஒட்ட முடிய மண்டையில ஒட்டி வச்சிட்டு வந்திருக்கேன். என்ன சொன்னாலும் நம்புதம்மா, இவதான் நம்மளுக்கு ஏத்த இழுச்சு வாய். அப்புறம் என் மருமவளை எங்கிட்டி கூப்பிடி பூ வைக்கட்டும். ஆ என் மவள அவ மேல மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்ப வந்துருவா. பரவாயில்லையே, தட்டு படத்துல எம்புட்டு நகை இதெல்லாம் வச்சிருக்கா.
ஏதோ நல்ல பழமா போடுவான்னு நினைக்க மாவளுக்கு. ஏட்டி அது வேணும் இது வேணும்லாம் கேட்டுக்கிட்டு கிடக்காதட்டி, சும்மா குடுக்கத வாங்கிக்கோ. சும்மா கடை லூசு பையல. நானே இவ குடுக்குற பழத்தை வச்சுதான் வாழ்க்கையில செட்டில் ஆகலாம்னு இருக்கேன். இவ வேற ஒருத்தன்.